எல்லாருக்கும் வணக்கம். YouTube shorts video க்கு உங்களால் comment பண்ண முடியலையா? ஸோ அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒரு சில ஃபோனில் அந்த யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் யூடியூப்பில் ஷார்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ண முடியாததுக்கு ரீசன் வந்து அந்த நேவிகேஷன் பார் தாங்க. நேவிகேஷன் பார் வந்து ஒரு சில ஃபோனில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில ஃபோனில் எப்படி இருக்குன்னா அந்த கமெண்ட் பண்ணுற பாக்ஸுக்கு கீழே வந்து நேவிகேஷன் பார் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் ஈஸியாக கமெண்ட் பண்ண முடியும். ஒரு சில ஃபோனில் கரெக்டாக நம்ம அந்த கமெண்ட் பண்ணுற பாக்ஸுக்கு மேலேயே வந்து அந்த நேவிகேஷன் பார் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த நேவிகேஷன் பார்னால் என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம அந்த பேக் பட்டன் அமுத்துறதுக்கு, சென்டரில் ப்ரிவியூ பார்க்குற, நம்ம ஃபார்வர்ட் ப பேக்வேர்ட் பண்ணுறதுக்கு, ஸோ இந்த மாதிரி பட்டன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, மினிமைஸ் பண்ணுறதுக்கு, இதுக்கெலாம் அதுதான் வந்து நேவிகேஷன் பார். ஸோ அதை அந்த நேவிகேஷன் பாரை ஹைட் பண்ணிட்டாவே நம்மளுக்கு ஈஸியாக கமெண்ட் பண்ண முடியும். அது எப்படிங்கிறத என் ஃபோன்லேயே நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய ஃபோனு. ஒரு ஷார்ட் வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து என்னால் கமெண்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த நேவிகேஷன் பார் வந்து இங்கே கரெக்டாக கமெண்ட் பாக்ஸுக்கு மேலே இருக்குது. ஸோ இதனால் என்னால் என்ன பண்ண முடியாதுன்னா கமெண்ட் பண்ண முடியாது. பாருங்கள், டச்சே ஆக மாட்டேங்குது. ஸோ அப்படியே டச் ஆனாலுமே அது பேக் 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 ஸ்பேஸ் போயிடுது, பேக் பட்டனுக்கு போயிடுது. ஸோ இதனால் என்னால் என்ன பண்ண முடியல, கமெண்ட் பண்ண முடியல. கரெக்டாக அந்த நேவிகேஷன் பார் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸுக்கு மேலே இருக்குது பாருங்கள். ஸோ இதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம செட்டிங்குள்ளே போய்க்கோங்க. ஸோ செட்டிங்குள்ளே போய்க்கோங்க. செட்டிங்கில் போய் சர்ச் பாக்ஸில் டிஸ்பிளேன்னு டைப் பண்ணுங்கள். டிஸ்பிளேன்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா டிஸ்பிளே ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சாரி சாரி அது இல்லை, display size, brightness level, wireless display, இந்த ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளேன்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபுல் ஸ்க்ரீன் டிஸ்பிளேவை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். என்னோடய ஃபோன் வந்து ரெட்மி ஒய் டூ, அதில் இந்த மாதிரி தான் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னோடய ஃபோன் வந்து இந்த மோடில் தான் இருக்குது, பட்டன்ஸ் மோடில் தான் இருக்குது. ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஃபுல் ஸ்க்ரீன் கெஸ்டர் இதை வந்து நான் மாற்றுறேன். Not no full screen கெஸ்டருக்கு இப்போ நான் மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம எப்படிலாம் நம்ம ஃபுல் ஸ்க்ரீன் கெஸ்டருக்கு மாறினா நம்ம ஹோ ஹோம் ஸ்க்ரீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் எனக்கு இங்கே காமிக்குது. Go to home screen, open recents, இதை ரீசன்ஸை பார்த்த வீடியோஸை எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்வைப் பண்ணி பாஸ் பண்ணோம் அப்படின்னா ரீசெண்டாக ஓப்பன் பண்ண வீடியோ வந்து நம்மளுக்கு ஷோ ஆகும். ஸோ கோ பேக் போகிறதுக்கு இங்கேருந்து ரைட் டு லெஃப்ட்டு நம்ம மூவ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம மறுபடியும் யூடியூப் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்ப என் தங்கச்சி
இப்போ பாருங்கள், சேம் வீடியோ தான் இருக்குது. இப்போ நான் கமெண்ட் பாக்ஸை கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த ஆடு கமெண்ட்னு இருக்கிற பாக்ஸில் இருந்து நேவிகேஷன் பார் வந்து ஹைட் ஆயிருச்சு. ஸோ இப்போ என்னால் ஈஸியாக கமெண்ட் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஃபோனில் ஒவ்வொரு ஃபோனில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபோனில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படி ஒர்க் ஆகலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.